அனைவருக்கும் வணக்கங்க. சுவையான மிளகு ரசம் செய்கிறது எப்படின்னு பார்ப்போமா? ரசம்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும், பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றினா போதும். கடுகு, உளுந்தம் பருப்பு, வர மிளகாயெல்லாம் உள்ளே போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை மல்லித்தழையை போட்டுக்கோங்க. ஒரு மிக்சி சாரில் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, சின்ன சீரகம், பூண்டு, ஒரு பூண்டு போட்டால் போதும், நாலஞ்சு பல் இருந்தால் போதும். நல்லா அரைச்சி ஒரு தக்காளியும் போட்டு அரைச்சி உள்ளே போட்டு இப்படி வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளியை நறுக்கியும் உள்ளே போட்டுக்கோங்க. வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். புளியை கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை ஊற வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, ஒரு கொட்டைப்பாக்கு அளவு வெல்லம். வெல்லம் இல்லாதவங்க கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு நம்ம சேர்க்குறோம்னா, புளி சேர்க்குறதுனால ரொம்ப புளிப்பு சுவை இருந்தால் ரசம் நல்லா இருக்காது. அதில் கொஞ்சம் வெல்லம் நம்ம போட்டோம்னா கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் கலந்து அந்த ரசம் சுவையாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதுக்காக வெல்லம் போட சொன்னால் நிறையா நம்ம போட தேவையில்லை, டீஸ்பூன் அளவு போட்டால் கூட போதும். போட்டு இப்படி நல்லா கலக்கிக்கிட்டு வதக்கின பொருளோடு அப்படி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு சுவையான ரசம் ரெடியாக இருக்கும். ரசம் தானேன்னு யாரும் அசால்ட்டாக நினைக்காங்க. நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இது கிளாஸில் கூட நம்ம ஊற்றி குடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வயிற்றுல மக்கு இருந்தாலும் அது சரியாக போயிடும். நன்றி, வணக்கம்.